தமிழ் என்று சொன்னால் இனிமை என்று பொருள்படும். பதிலே சொல்லியாச்சு. தமிழ் என்று சொன்னால் இனிமை என்று பொருள்படும். அந்த இனிமையை சுவைப்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இதுல தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடியவர்கள் குறைவான பேர் தான் நினைக்கிறேன். மற்றவங்க கணிதமோ அல்லது விலங்கியலோ படிக்கக்கூடியவர்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த முயற்சி தமிழ்நாட்டிலே முதல் முயற்சியாக நடக்கிறது. இளைஞர் இலக்கிய திருவிழா திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே கிடையாது. போன வருடம் இலக்கிய திருவிழா தொடங்கியது தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில தான். எல்லா இலக்கிய திருவிழாவையும் விட பொருநை நெல்லை இலக்கிய திருவிழா மிகச் சிறப்பாக இருந்தது. அதுல குறிப்பாக வித்தியாசமான போட்டிகள் வச்சோம். பல்லாண்டு வாழ்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சொல்லாண்டு வாழ்கன்னு போட்டி வச்சோம். நீங்க கவிதை போட்டி பேப்பர்ல எழுதி பார்த்திருப்பீங்க. நாங்க சுவடியில எழுத வச்சோம். ஓலைச்சுவடி, பெரிய ஓலைச்சுவடி ஆய்வாளர் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார், பேராசிரியர் கட்டளை கைலாசம் அவர்கள். இப்ப கூட சுவடிகள், அதாவது திருநெல்வேலியினுடைய உவேசா என்று சொல்லலாம், உத்தமதானபுர வெங்கட சுப்பிரமணிய சாமிநாத ஐயர்னு சொல்றோம் இல்லையா? கும்பகோணத்துல இருந்து கலித்தொகை ஓலைச்சுவடி நெல்லையில இருக்குதுன்னு தெரிஞ்சு மாட்டு வண்டி கட்டிக்கொண்டு இங்கே வந்தார். 75-80 வயது பெரியவர். அதே மாதிரியாக இங்கும் ஓலைச்சுவடிகள் நிறைய இருக்கின்றன. அதனால ஓலைச்சுவடி மாணவர்களுக்கு தந்து கவிதை எழுத சொன்னோம். அதுவும் இதே அரங்கத்திலே நடந்தது. அந்த ஓலைச்சுவடிகள் சென்னையில தலைமைச் செயலகம் வரை பாராட்டப்பட்டது. இறையன்பு IAS அவர்கள் பார்த்துவிட்டு நெல்லையில இப்படி மாணவ மாணவிகள் இருக்கிறார்களா என்று பாராட்டினார்கள் கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு நம்முடைய மதிப்பிற்குரிய டாக்டர் கார்த்திகேயன் IAS அவர்கள், மதிப்பிற்குரிய நெல்லை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள், உங்களை ஊக்குவிப்பதற்காக இந்த போட்டியை நடத்துவதிலே எங்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டுதல்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். எத்தனை பிள்ளைங்க வேணாலும் வரட்டும், அத்தனை பேருக்கும் நாம் பரிசு தருவோம் என்று எங்களை ஊக்குவித்திருக்கின்றார்கள். இந்த முயற்சிக்காக ஏறக்குறைய நேற்று தூங்கும்போது 3 மணி ஒவ்வொரு இலக்கியத்திற்குள்ளா போய் அந்த இலக்கியத்தை பிழிஞ்சு அதிலிருந்து வினாக்களை நாங்கள் எடுத்தோம். முதல் வினா 2023 சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்ல ஆரம்பிச்சு 8 தொகை, 10 பாட்டு, அதே போன்று பக்தி இலக்கியங்கள், திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40 இலக்கிய வரலாறுமே நீங்க இதுல படிச்சிருந்தா மட்டும்தான் உங்களால எல்லா வினாக்களுக்கும் பதில் கொடுக்க முடியும். 60 வினாக்கள் அப்படின்னா 60ம் 60 கோணத்திலே இருந்தது. எதற்காக இதை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், உங்களுக்கு தமிழினுடைய ஆழத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் அப்படின்னு உடனே அது ஏதோ சாதாரணமானது என்று நினைத்துவிடக் கூடாது. ஒரு 3000 ஆண்டு தொன்மையும் தொடர்ச்சியும் மிக்க ஒரு இயங்கு மொழி, இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மொழி, செம்மொழி, நம்மொழி, நம்முடைய அன்னை மொழி.
நமக்குள்ளாக எல்லாமாக இருக்கக்கூடிய மொழி. சங்க இலக்கியத்துல தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹைக்கூ சென்றிய கவிதைகள் வரை தமிழ் இலக்கியம் அந்தந்த காலகட்டத்தினுடைய இலக்கியத்தை தனக்குள்ளாக உள்பொதிந்து கொண்டிருக்கிறது. நீங்க படிச்சிருப்பீங்க, யாயும் நியாயும் யாராகியோரோ எந்தையும் நந்தையும் எம்முலை கேளீர் யானும் நீயும் படிச்சிருப்பீங்க. அந்த குறுந்தொகையில ஆரம்பித்து செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தது. இந்த ஓமை லண்டன்ல இருக்கக்கூடிய தொடர்வண்டி நிலையத்துல எழுதி போட்டிருக்காங்க. செம்புல பெயல் நீர் போல அந்த ஓமைக்கு நிகராக நீங்க பார்க்க முடியாது. தமிழிலே காதல் இருக்கிறது. புறநானூறு தமிழ்ல வீரத்தை பற்றி பேசக்கூடிய இலக்கியம். ஜெயங்கொண்டாருடைய கலிங்கத்து புரணி, விருந்தினரும் வலியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின். எத்தனை அதை படிக்கும்போது நமக்கு சிலிர்க்கிறது. காதல் இலக்கியங்கள்ல தொடங்கி கண்ணதாசன், வைரமுத்து, இப்ப காலகட்டங்கள்ல எழுதி கொண்டிருக்கக்கூடிய நா. முத்துக்குமார் என்று தமிழ் இலக்கியம் தன்னுடைய சிறகை விரித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்திருக்கிறார்கள். அந்த தலைமுறை யாருன்னு கேட்டா நீங்க தான். அவங்க சொன்னாங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் மட்டும் வைக்காதீங்க, இன்ஜினியரிங் காலேஜ் கூப்பிடுங்க, மெடிக்கல் காலேஜ் கூப்பிடுங்க, சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்களை அழையுங்கள் என்று சொன்னார்கள். தேசிய தகவல் மையம் அவங்க இல்லை அப்படின்னா இந்த காம்படிஷன் கிடையாது. ஏன்னா அவங்க தான் அதை ஆர்கனைஸ் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் மின்னஞ்சல் அனுப்பி ஆறுமுக நயினார் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் இதை முழுக்க எல்லோருக்கும் தகவல் தெரிவித்து, என்ன ஒரு வருத்தம் என்று சொன்னால் 77 கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து வச்சிருக்கோம், 77 வினாத்தாள்கள். நேற்று இரவு முடியும் போது 3:30 மணி இன்னைக்கு கல்லூரியில யாருக்குமே தெரியாம இதை ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு கூட தெரியாது, இந்த பிள்ளைங்களுக்கு கூட எடுத்து கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து கொடுக்குறோம். ஆனால் 77 பேர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு வரவில்லை என்பது வருத்தம். இன்னும் அதிகமாக நீங்கள் வர வேண்டும். இந்த நிகழ்ச்சியினுடைய வீச்சை எங்க நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நேருஜி கலையரங்குல 30, 31 தேதி இந்த மாதத்துல ஜனவரி 30, 31 பெரிய விழாவை மாவட்ட நிர்வாகம் ஒருங்கிணைத்து நடத்தப் போகிறது. வண்ணதாசன்ல தொடங்கி பொன்னீலன், நீங்க யார் யாரெல்லாம் இதுல பார்த்திருப்பீங்களோ அதுல பெரும்பாலான எழுத்தாளர்கள் உங்கள் முன்னால் நேரிலே பேச இருக்கிறார்கள். உங்க கூட விவாத அரங்கம் மேற்கொள்ள இருக்கிறோம். நான் கூட ஒரு விவாத அரங்கத்தை நடத்த இருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடித்தது புத்தக வாசிப்பா, அது புத்தகத்தை எடுத்து ஒவ்வொரு பக்கமா பிரிச்சு வாசிக்கிறதா அல்லது கிண்டில் மாதிரியாக இருக்கக்கூடிய ஆப்ல வாசிக்கிறதா என்பதாக விவாத அரங்கம் நடைபெற இருக்கிறது. அதுல யாராவது கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீங்கன்னா என்னுடைய புலன எண்ணுக்கு நீங்கள் குறுஞ்செய்தி அனுப்பினால் உங்களையும் நாங்கள் சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி ஏறக்குறைய 1000 பார்வையாளர்கள் மத்தியில நேருஜி கலையரங்கத்துல 30ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதை தலைமையேற்று நடத்த இருக்கிறார்கள். 31ஆம் தேதி நிறைய அரங்குகள் காத்திருக்கின்றன. எழுத்தாளர்கள், மாணவர்களுடைய சந்திப்பு, அப்புறம் உங்களுக்கு கைவினை பொருள்கள் கற்றுக் கொடுக்கிறது, அப்புறம் சுவடியில நீங்க கவிதை எழுதுறது, ஓலைச்சுவடிகளை எப்படி பாதுகாக்கிறது என்றெல்லாம் பயிலரங்குகளை நம்முடைய பேராசிரியர் கட்டளை கைலாசம் போன்றவர்கள் நடத்த இருக்கிறார்கள்.
ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நாம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல நீங்களும் பங்கேற்றிருக்கின்றீர்கள் என்பது பெரிய விஷயம். அதுல யார் யாரெல்லாம் வெற்றி பெறுகிறீர்களோ அவ்வளவு பேருக்கும் புத்தக திருவிழா அநேகமாக 2ஆம் தேதி தொடங்கும் அல்லது 3ஆம் தேதி தொடங்கும். பிப்ரவரி 2 அல்லது 3 தொடங்கி 11 நாட்கள் நடைபெறும். இந்த முறை டவுன்ல நடக்க இருக்கிறது. திருநெல்வேலி நகரத்துல அங்க இருக்கக்கூடிய ட்ரேட் சென்டர் என்று சொல்லப்படுகிற வணிக வர்த்தக மையத்திலே நடக்க இருக்கின்றது. அங்கு தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த புத்தக விற்பனையாளர்கள் வர இருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேற்றைக்கு கோஆர்டினேஷன் மீட்டிங் போடும்போது சொன்னாங்க, சாகித்ய அகாடமியை அழைக்கணும், NBT national book trust அவங்க அழைக்கணும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு புத்தக நிறுவனம் அவங்களை அழைக்கணும். என்ன காரணம்னு கேட்டா, IAS IPS தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்கு NCERT syllabus, SCERT syllabus எல்லாம் பிள்ளைகள் பயன்படுத்துகிறார்கள். அவர்களுக்கான நூல்கள் எல்லாம் அவர்கள் பெற வேண்டும், அவர்களையும் அழைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களுக்கு ஆணை பிறப்பித்திருக்கின்றார். அதனால நீங்க எல்லோரும் வர வேண்டும். வந்தவர்கள் கல்லூரியில போய் உங்களோடு பயிலக்கூடிய மாணவ மாணவிகளிடம் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு கல்லூரியிலும் மாணவர் வாசகர் வட்டத்தை திருநெல்வேலியில தான் முத முதல்ல ஆரம்பித்திருக்கிறோம். நம்ம சதகத்துல்லா அப்பா கல்லூரியில 7 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் தொடங்கிய அந்த கரு இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முயற்சியின் காரணமாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளிலும் மாணவர் வாசகர் வட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இது பெரிய விஷயம். நல்லா கைதட்டி நீங்க நம்முடைய ஆட்சியரை பாராட்டலாம். ஏறக்குறைய 1890 பிள்ளைகள் மாணவர் வாசகர் வட்டத்திலே சேர்ந்திருக்கிறார்கள். என்ன சார் செய்ய போறீங்க எங்களை வச்சு? மாணவர் வாசகர் வட்டத்தை வைத்து ஒவ்வொரு மாதமும் புத்தக திறனாய்வுகளை நடத்த இருக்கிறோம். நல்ல புத்தகங்களை திறனாய்வு பண்ணக்கூடிய அந்த பணியை நம்ம கல்லூரியில செய்து கொண்டிருக்கிறோம். இங்கும் அதற்கான வாய்ப்புகளை மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கான ஒரு வாயிலாக இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக எல்லா கல்லூரி முதல்வர்களும் எங்களுக்கு ஒத்துழைத்தார்கள். காலேஜ் பிரின்சிபல்ஸ், தமிழ் HODs, அதுக்கு பிறகு கல்லூரியினுடைய நூலகர்கள் எல்லோரும் ஒத்துழைத்தார்கள். தமிழ்நாட்டிலே முதல் முறையாக மாணவர் வாசகர் வட்டத்தை திருநெல்வேலி மாவட்டம் முதல் முதலாக உருவாக்கி இருக்கிறது. அதாவது ரசிகர் மன்றங்கள் இருக்கலாம், ஆனால் தமிழுக்கு ரசிகர் மன்றத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த ரசிகர் மன்றம் தான் மாணவர் வாசகர் வட்டம். நாம இருக்கக்கூடிய இந்த இடம் ஒரு புனிதமான இடம். நாங்கள் எல்லாம் இன்றைக்கு உருவாகி கல்லூரியில பேராசிரியராக நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். சார் வந்து டிக்லர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா காரணம் என்னன்னா, இந்த லைப்ரரி. இந்த லைப்ரரி இல்லை அப்படின்னா நாங்கள் இல்லை. 8ஆம் வகுப்பு மாணவனாக இந்த லைப்ரரியில கொண்டு வந்து எங்களுடைய தந்தையார் 132 67 என்னுடைய நம்பர், 141 20 2 டோக்கன். அந்த 2 டோக்கன் வச்சு அவங்க 3 3 6 புத்தகம் கொடுப்பாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய தூய சவேரியார் மேல்நிலை பள்ளியில படித்து விட்டு மதியம் அந்த 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ளாக அரை மணி நேரத்தில் சாப்பிட்டுட்டு இங்க வந்துருவோம். வந்து நூல், இங்க இருக்கக்கூடிய நூல்கள் மாதிரி தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், அவர்களுடைய துணைவியார் ஒரு நூலை தமிழ்நாடு முழுக்க தேடிக்கொண்டிருந்தார்கள், எங்கேயுமே கிடைக்கல.
திடீர்னு வந்து இங்க பார்த்தா மாவட்ட மத்திய நூலகத்திலே அந்த புத்தகம் இருந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனா இது வந்து ஒரு கடல், ஒரு சுரங்கம். நீங்கள் எப்போதும் வர வேண்டும், நல்ல நூல்களை தேட வேண்டும். நீங்கள் தேடுகிற நல்ல நூல் உங்களை தேடி வரும். நிறைய வாசிக்க வாசிக்க, மேலிருந்து கீழாக நீங்க வாசிக்க வாசிக்க கீழிருந்து மேலாக நம்மை அந்த புத்தகங்கள் உயர்த்தும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, நான் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எத்தனை டீம் வெற்றி பெறுகிறீர்கள் என்பதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அதெல்லாம் உங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து மின்னஞ்சல் மூலமாக தெரிவிக்கப்படும். ஆனால் எல்லா அணியினரும் நீங்கள் நிகழ்ச்சிக்கு வர வேண்டும், வந்து அந்த 2 நாட்களும் பங்கேற்க வேண்டும். நிறைய போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. எல்லாருக்கும் ஒரு 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்களை தர வேண்டும், பரிசாக தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் பரிசு கூப்பன் கொடுக்கணும். அங்க போய் உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனா, தமிழ் இலக்கியமா அல்லது சாகித்ய அகாடமி நூலா, எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால இந்த வெள்ளிக்கிழமை இந்த நூலகத்துக்கு விடுமுறை நாள். நாம் வேண்டிக் கொண்டோம் என்பதற்காக மாவட்ட நூலக அலுவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள், அதே மாதிரியாக முத்துகிருஷ்ணன் அவர்கள், அவர் ஓய்வு பெற்றார்னு சொல்லி அவர் எல்லாரும் சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது. அவர் இப்பதான் புதுசா ஆரம்பிச்சிருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய முத்துகிருஷ்ணன் நல் நூலகர் அவர்கள், அதே மாதிரி கண்ணுப்பிள்ளை அவர்கள், அதே போன்று கீழே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட இந்த ஊழியஸ்தானம் பயிற்சி பள்ளியிலிருந்து வந்து வேல்யூ பண்ணி கொடுத்த, மதிப்பீடு செய்து கொடுத்த வருங்கால ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்ல கைதட்டி அவங்களை பாராட்டுங்க. எல்லாம் வருங்கால டீச்சர்ஸ், வருங்காலத்துல இந்தியாவினுடைய நவயுக சிற்பிகள், அவர்களுக்கு நன்றி. அதே மாதிரியாக தேசிய தகவல் மையம், அவங்க தான் ரவிச்சந்திரன் சாரும் அதே மாதிரி நம்முடைய ஆறுமுக நயினார் ஐயாவும் எங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு அவங்க பேருதவி புரிந்தார்கள். நம்முடைய மாவட்டம் நடத்தக்கூடிய விழா நம்முடைய விழா, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்தக்கூடிய விழா நம்முடைய விழா, நம்முடைய வீட்டினுடைய இல்ல விழா. எல்லாரும் நீங்க குடும்பத்தோடு வர வேண்டும், அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க வேண்டும். அந்த நிகழ்ச்சியில பேசக்கூடிய சோ தர்மன் பேச போகிறார், பொன்னிலன் பேச போகிறார், வண்ணதாசன் ஐயா பேச போகிறார், கலாபிரியா பேச போகிறார், வண்ண நிலன். இந்த வினால யார் யாரெல்லாம் நீங்க பாத்தீங்களோ அவர்கள் எல்லோரும் பேச இருக்கிறார்கள். இங்க கொஸ்டினா பார்த்திருப்பீங்க, அங்கே நீங்கள் அவர்களோடு பேசலாம். மனுஷ்யபுத்திரன் அவர்கள் வர இருக்கிறார்கள். எல்லோரையும் நீங்கள் சந்திக்கலாம், அவர்களோடு கேள்விகள் கேட்கலாம். அவர்களை பத்தி படிச்சுட்டு வாங்க. கடந்த ஆண்டு மிகச்சிறப்பாக நம்முடைய மாவட்ட நிர்வாகம் நடத்தியது, இந்த ஆண்டும் மிகச்சிறப்பாக நடத்தி இருக்கிறது. அதுக்காக செல்வன் தாசில்தார்ல தொடங்கி ஒரு பெரிய அணி அதற்காக பணிபுரிந்து கொண்டிருக்கிறது. எழுத்தாளர் நாறும்பூநாதன் ஒரு மாசமா அவர் கலெக்டரேட்ல இருக்கிறார். நாறும்பூநாதன் அவர்கள், அதே போன்று மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போன்று டிஆர்ஓ மேடம், கட்டளை கைலாசம் ஐயா அவர்கள், அவங்க வந்து ஓலைச்சுவடி பயிலரங்கு நடத்த இருக்கின்றார்கள். அதனால நாள் மறந்துடாதீங்க. எந்த நாள் சொன்னேன்?
30, 31 2 தினங்கள் நடக்கிறது. அது முடிஞ்ச உடனே 11 நாட்கள் புத்தக திருவிழா. அந்த புத்தக திருவிழால காலை முழுக்க பயிலரங்குகள், ஜேர்னலிஸ்ட், தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்க போறாங்க. மதியம் பாத்தீங்கன்னா கைவினை பொருள்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் புத்தக அரங்குகள், நூற்றுக்கணக்கான புத்தக அரங்குகள் சென்னை புக் ஃபேர் முடிச்சுட்டு இங்க வரப்போறாங்க. சாயந்தரம் பெரிய பெரிய இலக்கிய ஆளுமைகள் பேச இருக்கிறார்கள். இரவு நேரத்துல பட்டிமன்றங்கள், நகைச்சுவை பட்டிமன்றங்கள், லியோனியில் ஆரம்பிச்சு சாலமன் பாப்பையா, அதே போன்று ஞானசம்பந்தன் என்று தினந்தோறும் அதற்காக ஒரு டீம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கண்டு களிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா இது நம்முடைய நிகழ்ச்சி, நம்முடைய வீட்டினுடைய நிகழ்ச்சி என்று சொல்லி பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் தேசிய தகவல் மையத்தின் சார்பிலும் இந்த பொருநை நெல்லை இலக்கிய திருவிழாவினுடைய அணியின் சார்பிலும் நன்றி நன்றி என்று நன்றி அறிதல்களை தெரிவித்து, நடுவராக பங்கேற்ற ஜெயமேரி அவர்களுக்கு நம்முடைய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய எண் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போட்டீங்கன்னா நம்ம அந்த நிகழ்ச்சியில உங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். என்னுடைய எண் வந்து 99 521 40 275, 99 521 40 275. இதுதான் என்னுடைய எண். நன்றி.